காமராசர் நற்பணி மன்றம் சார்பாக நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காமராஜர் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை விஜயராகவபுரத்தில் காமராஜர் நற்பணி மன்றம் சார்பில் காமராஜர் பிறந்தநாள் விழா, பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்வி உதவித்தொகை மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கும் விழா தலைவர் ரெங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. மணிவேல், பாலமுருகன், விஜயராஜ் சேட் ஆகியோர் நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக நெல்லை, தூத்துக்குடி நாடார் மகிமை பரிமாறன் சங்க தலைவர் ஆனந்தராஜ், இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைவர் ராகம் சவுந்தரபாண்டியன் ஆகியோர் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கினர். அகில இந்திய நாடார் மகாஜன சபை தலைவர் K S M Karthikeyan, Tamil Nadu வியாபாரிகள் சங்க பேரவை மாநில ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் ஸ்டார் குணசேகரன் ஆகியோர் பள்ளி மாணவ மாணவியருக்கு பள்ளி உபகரணங்களை வழங்கினர். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இப்பணிகளை நற்பணி மன்றத்தினர் செய்து வருவது குறிப்பிடத்தக்கது.
காமராஜர் பற்றி சி- கொஞ்சம் சிறிய விளக்கம் தரியா?
ஆம், தருகிறேன் கேள். காமராசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பதினைந்தாம் ஜூலை தேதி பிறந்தார். அவர் அவரது தந்தை குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மாள் அவரது பெற்றோர்கள் ஆவார். குமாரசாமி, அதாவது அவரோட தந்தை, ஒரு தேங்காய் வியாபாரியாக இருந்தார். அவரது குலதெய்வமான காமாட்சி என்பதை வைத்து காமராசர் என்று பெயர் சூட்டினார்.
அண்ணா, காமராசர் தொடங்கப்பட்ட பள்ளிகளை சொல்றியா?
ஆம், சொல்கிறேன் கேள். காமராசர் தொடங்கிய பள்ளி நிறுவனங்கள் பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் ஆசிரியர் பயிற்சி கல்லூரிகள்.
அண்ணா, காமராசருடைய ம மதிய உணவு திட்டத்தை பற்றி சொல்றியா?
ஆம், சொல்கிறேன் கேள். ஒருமுறை காமராசர் கொடியேற்றுவதற்காக ஒரு பள்ளிக்கூடம் சென்றிருந்தார். அப்போது அங்கு ஒரு சிறுவன் மயங்கி கீழே விழுந்தான். அவனை தண்ணீர் தெளித்து அங்கிருந்தோர் எழுப்பினர். அவன் மயக்கம் தெளிந்த பின் காமராசர் அவனிடம் காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அதற்கு அவன் காலையில் சாப்பிடவில்லை ஐயா என்றான். காரணம் கேட்டபோது சாப்பிட எதுவும் இல்லை ஐயா என்றான். அதன் பிறகு காமராசர் படிக்க வரும் குழந்தைகளுக்கு ஒருவேளையாவது உணவு வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார்.
அண்ணா, காமராஜருக்கு நடந்த சிறப்புகளை வெட்டி ஒரு ஒரு சிறப்பை சொல்றியா?
ஆம், சொல்கிறேன் கேள். காமராசருக்கு நிறைய சிறப்புகள் செய்யப்பட்டுள்ளன. அவற்றில் சிலவற்றை நான் கூறுகிறேன். மதுரையில் பல்கலைக்கழகத்திற்கு காமராசரின் பெயர் சூட்டப்பட்டது. சென்னையிலும் விருதுநகரிலும் காமராசரின் நினைவு இல்லங்கள் அமைக்கப்பட்டன. காமராசருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. மெரினாவில் சிலை நிறுவப்பட்டது. கன்னியாகுமரியில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டது. மற்றும் ஜூலை பதினைந்தாம் தேதி காமராசர் பிறந்த நாள் அன்று கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது.
அண்ணா, கடைசியா நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுகிறேன்.
ஆம், சொல்லு, நான் விளக்குகிறேன்.
அண்ணா, அது ஒண்ணும் இல்லை அண்ணா. காமராஜரோட சிறப்பு பெயர்கள் என்னவென்று சொல்லுறியா?
ஆம், சொல்கிறேன் கேள். காமராசருக்கு நிறைய சிறப்பு பெயர்கள் உண்டு. அவற்றில் நான் சிலவற்றை மட்டுமே இப்போது கூறவிருக்கிறேன். பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், பெருந்தலைவர், தலைவர்களை உருவாக்குபவர் ஆகிய நிறைய பெயர்கள் காமராசருக்கு உண்டு. இப்போது உன்னோட கேள்விகள் அனைத்தும் தீர்ந்து விட்டதா? காமராசரை பற்றி அறிந்து கொண்டாயா?
ம், அறிந்து கொண்டேன் அண்ணா. நன்றி அண்ணா.
காமராஜர் அவர்களுடைய நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த தின விழா கடந்த ஒரு மூன்று ஆண்டு காலமாக இங்கே வந்துகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. நான் பொதுவாகவே பார்ப்போம், பெருந்தலைவர் விழா அப்படின்னா எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்திய நாடார்கள் பேரமைப்பு, நாடார் என்ற ஒரு கம்யூனிட்டி என்ற வட்டத்துக்குள்ளே நாங்கள் இருந்து காமராஜரை பார்க்குறோம். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் பெருந்தலைவரை பார்க்கிறது காமராஜர் நற்பணி மன்றம் என்ற எல்லை கோட்டுக்குள் வைத்துக்கொண்டு அனைத்து சம அதாவது சமுதாயம் சாராமல் அனைத்து அனைவரையும் ஒன்றாக இணைந்து இங்கு பெருந்தலைவருடைய பிறந்தநாள் விழா கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மிக்க ஒரு மகிழ்ச்சியான விஷயம். காமராஜரை பற்றி பேசினா ஏற்கனவே சொன்ன மாதிரி பேசிக்கிட்டே இருக்கலாம், நிறைய பேசலாம். எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதுல காமராஜர் தான் முன்னுதாரணமா இருந்திருப்பாரு. உதாரணத்துக்கு இன்னைக்கு பிள்ளைங்க படிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு ஸ்கூல் இருக்கு. இன்னைக்கு பார்த்தா பிரைவேட் ஸ்கூல் இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல் ரொம்ப குறைவா இருக்கு. ஆனால் ஐம்பது அதாவது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நீங்க பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன் அவர்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
மட்டுமே. அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய புகழ் இன்றளவும் ஏன் நிற்குது அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை தான். ஐயா அவருடைய இறப்போட அவருடைய பாக்கெட்ல இருந்தது வெறும் நூத்தி பதினாறு ரூபாய் மட்டுமே. இன்னைக்கு சாதாரண ஒரு கவுன்சிலர்ல இருந்து பிரதமர் வரைக்கும் உருவாக்கக்கூடிய திறன் இருந்த பெருந்தலைவர் காமராஜரோட இறந்ததுக்கு அப்புறம் அவர் பாக்கெட்ல இருந்த பணம் வந்து அவ்வளவுதான். அதனாலதான் அவருடைய புகழ் அவர் மறைந்து ஐம்பது வருடங்கள் ஆன பின்னும் இன்றளவும் இது போல ஒரு சிறிய தெருக்களிலும் பிரம்மாண்டமாக பெரிய மேடைகள் போட்டும் பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழா சீரும் சிறப்புமாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்படுகிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணமே ஐயா அவருடைய எளிமை மட்டுமே. ஏன்னா அரசியல்ல எளிமையும் நேர்மையும் மிகவும் முக்கியமான ஒன்று. அதற்கு உதாரணமாக வாழ்ந்து மறைந்து சென்ற ஒரு சில தலைவர்கள், அதாவது எண்ணி விரல் விட்டு செல்லக்கூடிய தலைவர்கள முதன்மையா இருக்கக்கூடியவர் வந்து பெருந்தலைவர் காமராஜர் மட்டுமே.
விஷயத்தையும் யாரு முதல்ல பண்றாங்களோ அவங்களுக்கு தான் பேரும் புகழும். நல்லா மனசுல வச்சுங்க.